தமிழ்நாட்டின் பெருமைக்குரிய திரு ஏஆர் ரகுமான் ஆஸ்கார் விருது பெற்ற பொழுது நாம் ஒவ்வொருவரும் நாம் ஆஸ்கார் விருது பெற்றது போல பெருமிதம் கொண்டுதான் நாம் அவரை பார்த்தோம். அதேபோல் ஜோதிடர்கள் அவருடைய ஜாதகத்தை ஆராய்வது அவர் பெற்ற பெருமையும் புகழும் அவருடைய வாழ்க்கை மாற்றத்தையும் தெரிந்து கொள்வதற்காகத்தான் இது நாள் வரை அவருடைய ஜாதகத்தை ஆராய்ச்சி செய்து நாம் பார்த்து கொண்டிருந்தோம். ஆனால் தற்போது அவருடைய வாழ்க்கையில், இசை புயல் வாழ்க்கையில், அவருடைய வாழ்க்கையில் வீசிய கிரக புயலை பற்றி நாம் பார்க்க இருக்கிறோம். இது மனதிற்கு வேதனையான ஒன்றுதான். சினிமா பிரபலங்கள் தற்பொழுது தங்கள் வாழ்க்கை துணையை பிரிவது என்பது சாதாரணமாக நடைபெ நடைபெற்று கொண்டிருக்கிறது. சராசரி மனிதர்களாக அவர்களும் மாறிவிட்டார்களோ என்கிற எண்ணத்தையே அது காட்டுகிறது. பிறருக்கு நாம் அறிவுரை சொல்வது உகந்தது அல்ல. அவரவர் சூழ்நிலை அவரவர்கள் முடிவெடுத்து கொள்கிறார்கள். ஆனால் பொது வெளியில், பொது தளத்தில் தன்னை உயர்வாக உங்களை ஒரு ரோல் மாடலாக எடுத்து செயல்பட்டு வரக்கூடிய இளைய தலைமுறை காத்திருக்கிறது என்பதை நீங்கள் மறந்து விடாதீர்கள். உங்களுடைய உடை, உங்களுடைய உணவு பழக்க வழக்கம், உங்களுடைய குணம் ஒவ்வொன்றும் இங்கே பகிரப்பட்டு பார்த்து அவர்கள் உள்வாங்கி உங்களை போன்றே வாழ ஆசைப்படுவார்கள் என்பதை மறந்துவிடக்கூடாது. நீங்கள் செய்யும் ஒரு சிறு தவறு என்றாலும் அது இந்த நாட்டின் கலாச்சாரத்தையே புரட்டி போட்டுவிடும். அவரே டைவர்ஸ் செய்து விட்டார், நாம் செய்வதற்கு என்ன என்கிற கேள்வி சாதாரண மனிதர்களுக்கும் வந்துவிடுவது தவிர்க்க முடியாது. எப்பொழுதும் நல்ல விஷயங்கள் சொன்னால் அதை பின்பற்ற மாட்டார்கள். கெட்ட விஷயம் என்றால் அவர் தண்ணி அடிக்கிறார், அவர் பொம்பளைட்ட போகிறார், அவர் சொத்தை அழிச்சார், அவர் சீட்டாடினார், அவர் பொண்டாட்டியை டைவர்ஸ் பண்ணார், இப்படி கெட்ட விஷயங்களை எளிதாக பின்பற்றக்கூடிய மனிதர்கள்தான் இங்கு இருக்கிறார்கள். யாரும் இங்கு அன்னப்பறவை அல்ல, நல்லதை மட்டும் எடுத்துக்கொண்டு கெட்டதை விடுவதற்கு. ஆதலால் உங்களை போன்ற சினிமா பிரபலங்கள் தயவு செய்து இந்த மாதிரியான முடிவு எடுக்கும் பொழுது பலமுறை யோசித்து முடிவெடுக்க வேண்டும். அப்படியே செய்தாலும் அதனை யாருக்கும் தெரியாமல் மறைத்து கொள்ளும் பழக்கம் அந்த காலத்தில் இருந்தது. ஆனால் இன்று இதுவே ஒரு சீப்பான ஒரு பப்ளிசிட்டியாகவும் தங்கள் பக்கம் நியாயம் இருப்பதாகவும் சொல்லிக்கொண்டு சமூகத்தை அழிப்பது நியாயமானது அல்ல.
சரி, இவரை பற்றி பேசுவதை விட இவருடைய ஜாதகம் என்ன சொல்கிறது? நாம் உயர்வாக கருதப்படுபவர்களும் சராசரி மனிதர்கள்தான் என்பதை நமக்கு காட்டி கொடுப்பது இந்த ஜாதக கட்டமே. ஏஆர் ரஹ்மான் அவர்கள் துலா ராசி விசாக நட்சத்திரத்தில் பிறந்தவர்கள். அவர்கள் நீதி, நியாயம், நேர்மை என்று உலகத்திற்கு பேசி கொண்டிருப்பார்கள். ஒவ்வொருவரையும் எடை போட்டு கொண்டே இருப்பார்கள். ஆனால் அவர்களை பற்றி எடை போட யாரும் முன்வரக்கூடாது. அது இவர்களுடைய இயல்பான குணம். இவர்கள் சுத்தத்தை எதிர்பார்ப்பது போல் மற்றவர்கள் இவரிடம் எதிர்பார்க்க கூடாது. இவர் ஒரு சென்டிமெண்ட் இடியட்டாகவே இருப்பார். அவர் தன் மனதிற்குள்ளேயே பலவிதமான விஷயங்களை பூட்டி வைத்து கொள்வதால், யாரிடையும் மனசு விட்டு பேசாததால், திடீரென்று அவரால் எந்த ஒரு கஷ்டத்தையும் எந்த ஒரு விஷயத்தையும் ஏற்றுக்கொள்ள முடியாதவராகவே அவர் இருப்பார். அதற்கெல்லாம் காரணம் அவருடைய ஜாதக அமைப்பு அவ்வாறு குணத்தை வடிவமைத்திருக்கிறது. தற்போது திருமண நிலைக்கு வருவோம். திருமணத்தை பொறுத்த வரைக்கும் இவருடைய ஜாதகத்தில் ஏழாம் இடம் என சொல்லப்படுவது கலத்தரத்தை குறிக்கக்கூடியது. ஏழாம் இடத்தில் ராகு கேதுக்கள் இருந்தால் திருமண வாழ்க்கையை பாதிக்கும். செவ்வாய் தோஷம் இருந்தால் திருமண வாழ்க்கையை பாதிக்கும். கலத்திர தோஷம் இருந்தால் திருமண வாழ்க்கையை பாதிக்கும் என்று பல முறை ஒவ்வொரு ஜோதிடர்களும் சொல்லி வருகிறார்கள். அதெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, கல்யாணம் ஆனால் போதும்னு நினைக்கிறோம், டைவர்ஸ் அப்புறம் பார்த்துக்கலாம் என்கிற சூழ்நிலை தான் இன்றைய சாதாரண மனிதர்களுக்கு தோன்றுவது. ஆனால் இது காலங்கள் கடந்த பிறகும் இப்படி ஒரு திருமண முறிவை கொண்டு வந்துவிடும் என்பதை இவருடைய ஜாதகம் நிரூபித்திருக்கிறது. இத்தனை வருடம் வராமல் தற்போது ஏன் வந்தது என்கிற கேள்வி நியாயமானது. இது ஜாதகத்தால் மட்டுமே விவரமாக விரிவாக எடுத்து சொல்ல முடியும் சொல்ல முடியும். தற்போது இவருக்கு நடக்கின்ற தசை சுக்கிர திசை ஆகும். சுக்கிர திசை இவருக்கு இரண்டு ஏழு குடையவன், அதாவது குடும்பம் திருமணத்தை குறிக்கக்கூடிய இடமாகும். இது தொழில் ஸ்தானத்தில் அமர்ந்திருக்கு. இவருடைய தொழில் முன்னேற்றத்திற்கு மனைவி காரணமாக இருந்தாலும் அவரே பாதகமாகவும் இருப்பார் என்பதை இந்த ஜாதக கட்டம் சொல்கிறது. செவ்வாய் சுக்கிரன் இருப்பதால் காதல் திருமணம், விருப்பப்படி திருமணம் செய்திருக்கிறார். ஆனால் அது பாதிக்கப்படக்கூடிய நேரமாக இந்த சுக்கிர திசை செவ்வாய் புத்தி அமர்ந்திருக்கிறது. ஆறாம் இடத்தில் செவ்வாய், கன்னி வீட்டில் இருக்கும் செவ்வாயை சனி பார்ப்பது கோர்ட்டு படியேற செய்துவிடும். திருமண வாழ்க்கை காரணமாக குடும்பத்திற்காக தான் அவமானம் அவமானப்படக்கூடிய சூழ்நிலைகளை எல்லாம் இந்த கிரக இணைவுகள் சொல்கிறது. அது ஏன் தற்போது நடந்திருக்கிறது என்று பார்த்தால், தற்போது இருக்கிற கோச்சார பலன் என்பது அஷ்டம குரு நடந்து கொண்டிருக்கிறது. அகப்பட்டவனுக்கு அஷ்டம சனி, அஷ்டம குரு, இவர்களாக தேவையில்லாமல் அவமானத்தை உருவாக்கி கொள்வார்கள். அதுதான் தற்போது நடந்து கொண்டிருக்கிறது. அதிலும் சனி பலமும் அவ்வளவு சிறப்பானதாக இல்லை. தற்போதுதான் வக்ர நிவர்த்தி சனி ஆகியிருக்கிறார். சனி பெயர்ச்சி ஆகும் வரை கொஞ்சம் பொறுமையாக இருந்தால் இந்த பிரச்சனையிலிருந்து அவர் வெளியே வந்திருக்கலாம். ஏன்னா ஆறாம் இடத்து சனி நோய் எதிரி கடனை தீர்க்கக்கூடியதாகவும் அவமானத்தை அவமானத்திலிருந்து தப்பிக்கக்கூடியதாகவே அமைந்திருக்கும். செவ்வாய் சனி இருக்கக்கூடிய கன்னி மீனத்தில் ராகு கேதுக்கள் தற்சமயம் கடந்து சென்று கொண்டிருப்பதால் இந்த காலகட்டத்தில் அவர் அதிக கோபம், அதிகமான மன இறுக்கத்தை அவருக்கு கொடுத்துவிடும். என்னடா வாழ்க்கை, ஏன் வாழ்கிறோம், செத்தா என்ன அப்படிங்கிற அளவுக்கு மன விரக்தியை கொடுக்கக்கூடிய காலகட்டமாகவே தற்போது இருக்கிறது. இந்த காலகட்டத்தில் அவர் குடும்பத்தை பிரிந்து வெளியூர் வெளிநாடு சென்றிருந்தால் இந்த பிரச்சனைகள் ஏற்று ஏற்பட்டிருக்க வாய்ப்பு இல்லை. அதே நேரம் இந்த கிரக இணைவுகள் தன் பலனை கண்டிப்பாக கொடுத்து விட்டது. ஆதலால் தற்சமயம் இது ஒரு கெட்ட நேரமாக நினைத்து முடிவுகளை தள்ளி போட்டு பொறுமையாக இருந்தால் ராகு கேது பெயர்ச்சி ஜூன் மாதத்திற்கு மேல் இவர் எடுக்கின்ற முடிவு அவருக்கு சரியானதாக இருக்கும். தற்சமயம் எடுத்த முடிவு கண்டிப்பாக பின் வாழ்க்கையை கடுமையாக பாதிக்கும். அந்த நேரத்தில் நாம் எடுத்த முடிவு தவறானது என்று பிறகு உணரக்கூடிய காலம் வரும். ஆதலால் கொஞ்சம் சுதாரித்து கொண்டு அந்த முடிவுகளை தள்ளி போட்டால் குடும்ப பிரிவு இல்லாமல் மீண்டும் ஒன்று சேர வாய்ப்பிருக்கிறது. பொதுவாக பிரித்து வைப்பதை விட சேர்த்து வைப்பதே கடினமாக இருக்கும். இவர்களுக்கு கவுன்சிலிங் கொடுக்க மிகப்பெரிய விஐபியாக இருக்கிறார்கள். இவர்களிடம் சொன்னாலும் கேட்க மாட்டார்கள் என்கிற நிலையே இருக்கும். ஆனால் யாராவது இதனை சரியாக சொன்னால் குடும்பம் பிரியாமல் நிம்மதியாக ஒன்று சேர்றதுக்கான வாய்ப்புகள் அதிகம். ஆதலால் அவசரப்படாமல் அவஸ்தையிலிருந்து தப்பிக்க கொஞ்சம் இந்த டைவர்ஸ் முறையை கொஞ்சம் தள்ளி வைத்தால் இவை வந்து தப்பிக்க முடியும். இதற்கு காரணமான மீனராகு கன்னிக்கேது செவ்வாய் சனி பார்வையின் ஆட்டத்தை குறைக்க நாம் தான் அடங்கி சென்றால் வாழ்க்கையில் அவமானமின்றி குடும்பம் ஒற்றுமையாக வாழலாம்.